இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் ஆர்மி ஆஃபீஸருக்கு ஆப் அடிச்சு வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். சீரியஸ்லி பிரவீன் ராஜ் மாதிரி ஒரு மொக்க வாங்குறதுக்கு ஆளே இருக்க முடியாதுங்க. உண்மையிலே நான் ஆர்மி கேம்பர் நடத்த போறேன், அப்படி நடத்த போறேன், இப்படி நடத்த போறேன்னு சொல்லிட்டு பயங்கரமா பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் அடி வாங்கிட்டு தான் இருக்காருன்னு சொல்லணும். இதுக்கு நார்மலா நீ கேப்டன்சி நடத்தி போயிருந்தா கூட இந்த அளவுக்கு அடி வாங்கியிருக்க மாட்டா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. எனிவேஸ் இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான செக்மெண்ட் நிறைய இருந்தாலுமே கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் அவர் செக்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்வதி, அப்புறம் கானா வினோத், அதுக்கடுத்து திவாகர். ஸோ இவங்களுக்குள்ள நடந்த ஒரு சண்டை இருக்குல்ல, இதுதான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆஃப் அன் அவர் எபிசோட் இருந்தது. ஸோ அதை சிம்பிளாக ஷார்ட்டாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக இன்னைக்கான எபிசோடில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான செக்மெண்ட் இருந்தாலும் ரொம்ப பயங்கரமாக நான் வந்து ரொம்ப ரொம்ப ரசித்து பார்த்த ஒரு விஷயம் என்ன தெரியுமா, சபரி சபரின்னு ஒரு கேரக்டர் இருக்குல்ல, அந்த கேரக்டர் வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வராங்க சாப்பாடுக்கு அந்த பாயிண்ட்ஸ் வச்சு. ஸோ அது எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் சூப்பர் டீலக்ஸுக்கு வந்து அதில் வந்து சூஸ் பண்ணுற உரிமை இல்லை, ஏன்னா அதிகமான பாயிண்ட்ஸ்க்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பிக் பாஸ் ஹவுஸ் தான் சூஸ் பண்ணாங்க. அவங்க சூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சபரி ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாங்கல்ல, த்ரீ ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் தான் சூப்பர் டீலக்ஸுக்கு அதானே அப்படின்னு சொல்லிட்டு கை தட்டிட்டு ஒரு மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துட்டு போனார்ல. எனக்கு அதை பார்க்கும்போது என்னடா இது உண்மையிலே பிக் பாஸ் வீட்டுக்காரங்க அநியாயம் பண்ணிட்டானுங்களா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் ஃபைனலாக பிக் பாஸ் ஒரு விஷயம் சொன்னார் பார்த்தீங்களா, இந்த மாதிரி காலையில தான்டா சொன்னேன், நீங்கள் கொஞ்சம் இண்டிவிஜுவலாக விளையாடுங்க அப்படின்ற மாதிரி, திருப்பி ஏன்டா டீம் கேம் விளையாடுறீங்க, ஏன்டா டிஸ்கஸ் பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி காரி துப்புனார்ல. இதுக்கப்புறமா சபரி சபரி வந்து திருந்தி தொலைவாரா என்னன்னு தெரியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஆயிரம் பாயிண்ட்டுக்கு தான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லிட்டாரு. ஸோ அந்த ஆயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே எடுத்துட்டா அங்கே ஒரு செக் வைக்கிறாங்க. அது அதாவது ஆயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே நீ எடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு செக் இருக்குது. இவனுங்க பாட்டு இஷ்டத்துக்கு எடுத்துட்டு வந்துருவாங்களாம். ஸோ அந்த செக் வச்சதே எதுக்கு, நீ ஜெயிச்சாலும் அந்த பாயிண்ட்டுக்கு மேலே எடுத்துட்டா அந்த சூஸ் பண்ணுற பவர் வந்து பிக் பாஸ் ஹவுஸ்க்கு போயிடும். ஸோ பிக் பாஸ் ஹவுஸ் அப்போ என்ன பண்ணணும், த்ரீ ஃபிஃப்டி அவங்களுக்கு வந்து இவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க, ஒரு ஆப்பிள் எனக்கு போட்டு கொடுத்துரு, பால் மட்டும் எங்களுக்கு வச்சிருங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சூப்பர் டீலக்ஸுக்கும் சேர்த்து அவங்க வந்து எடுக்கிறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த மனுஷன் காரி தூப்புனாரு. ஆயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே எடுத்துட்டால அவன் தப்பு பண்ணிட்டான், அந்த டீம் தப்பு பண்ணிச்சு. அப்போ நீ என்ன பண்ணணும், ஆயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே பிக் பாஸ் வீட்டுக்கு என்ன தேவையோ அதை சூஸ் பண்ணிருக்கணும். ஸோ இந்த இடத்துல ஒரு கேம், ஒரு போட்டி மனப்பான்மை உங்ககிட்ட இல்லை அப்படின்றதான் அவரோட கோவமே. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மனுஷன் எவ்வளோ சொன்னாலும் சரி இவனுங்க திருந்த மாட்டானுங்க, அன்பு கேங்கு ஒரு குடும்பம் அப்படின்ற மாதிரி தான் கடைசி வரைக்கும் பேசிட்டு இருப்பானுங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எனிவேஸ் இன்னைக்கான எபிசோட் ஸ்டார்டிங்லேருந்து போயிடுவோம். ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா மொத்தமாக வீட்டுக்குள்ள இருக்க அதாவது மிச்ச மிச்ச சொச்ச பொருள் இருக்குல்ல, ஸோ அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் அவங்களோட ஸ்டாஃப் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக எடுத்துகிட்டு போயிடுறாங்க. வெங்காயம், தக்காளி, உப்பு மொத்தத்தையும் பார்த்தீங்கன்னா வேற வலிச்சுட்டு போயிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் இது மட்டும் கொஞ்சம் பொருள் மட்டும் கொடுக்குறாங்க, ரவை அது மாதிரி அரிசி கொஞ்சம் தான் தராங்க. ஸோ அதை வச்சு தான் நீங்கள் சமைச்சு சாப்பிட்டுக்கணும். மிச்சம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டாஸ்க் ஆடி ஜெயிச்சு வின் பண்ணி அதுக்கப்புறம் தான் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். அது சாப்பாடு ஆகட்டும், ட்ரெஸ் ஆகட்டும், எல்லாத்தையும் அப்படி தான் வாங்கிக்க முடியும் அப்படின்ற மாதிரி டாஸ்க்கை டிசைன் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. சீரியஸ்லி மொக்கையாக இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. அதாவது இந்த கான்செப்டே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது. எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அதுவும் சாப்பாடு அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சதுனால கண்டிப்பாக நம்ம கஷ்டப்பட்டு ஜெயிச்சா தான் சாப்பிட முடியும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. எனிவேஸ் டாஸ்க் வந்து நல்லா ஆரம்பிக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் இருந்தோம். ஆனால் காலையிலே பார்த்தீங்கன்னா இந்த திவாகர் கானா வினோத் ஒரு சண்டை வந்தது இல்லை, அது வந்து சீரியஸ்லி சொல்கிறேன் காது வலிக்குது. ஏன்னா அங்கேருந்து பார்வதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சண்டை தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. அதுக்கான மெயினான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் இருக்கார்ல, அவர் வந்து பிரவீன் வந்து நான் நார்மலாக தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது, என்ன பிரவீன் ஆர்மி கேம்ப் மாதிரி ரன் பண்ணுவீங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் என்ன இப்படி அமைதியாக இருக்கீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஆர்மி ஆஃபீஸராகவும் மாறினது நினப்பு. அங்கே போய் பார்த்தீங்கன்னா அட்டென்ஷன் ஸ்டாண்டர்டிஸ் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாப்ல. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வந்தது. யோ யார் யா நீ அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பார்வதிக்கும் பிரவீன்ராஜுக்கும் பயங்கரமாக முட்டிக்கிச்சு. அதாவது நீ எப்படி சொல்றது, நீ சொல்றதெல்லாம் ஆர்மி மாதிரி ரன் பண்ணுவியா அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக் எடுத்தாங்களே, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அன்வான்ட் டாபிக் தான். ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பிரவீன்ராஜ் பண்ணுறதும் கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது. ஸோ அதில் ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் பிரவீன்ராஜ் வாயை மூடிட்டு உட்காருங்க பார்வதி அப்படின்ற மாதிரி கத்திட்டாப்ல. வாயை விட்டாரா சிக்கிட்டாரா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. திருப்பி எப்படி நீ வாயை மூடு அப்படின்னு வச்சு திருப்பி ஒரு சண்டை ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த சண்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் போயிட்டே இருந்தது. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், அந்த கானா வினோத்துக்கும் திவாகருக்கும் வந்ததுல, அதுக்கும் காரணம் பிரவீன்ராஜ் தான். ஏன்னா எல்லாம் சும்மா அவன் பாட்டுன்னு மூடிக்கிட்டு இருந்திருப்பானுங்க. எல்லாரும் கூப்பிட்டு வச்சு நான் வந்து பார்த்தீங்கன்னா காலையில பாசிட்டிவாக ஆரம்பிக்கணும், ஸோ எல்லாம் பாசிட்டிவ் கோட் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி, நான் நல்லவன் நான் நல்லவன் நாம் எல்லோரும் நல்லவர்கள் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கமருதீன் ஆரம்பிச்சாரு. ஸோ அதை பார்க்கும்போது ஃபன்னாக தான் இருந்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதை சொல்ல சொல்ல எல்லாம் திருப்பி சொல்லிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி திவாகர் வந்தார், திவாகரும் சொல்லியிருந்தாரு. அவர் சொல்லும் போது சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. திவாகர் என்னன்னா கொஞ்சம் பெருசாக போயிட்டே இருந்தது. அதுக்கடுத்து பிரவீன்ராஜ் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டாப் பண்ணது. பின்னாடி என்ன பண்ணா கானா வினோத் யோ நிறுத்தியா அப்படின்ற மாதிரி அவரும் கை காமிச்சாரு. உடனே திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரம் பொங்கி எழுந்துட்டாரு. இந்த இடத்துல ஆக்சுவலாக நீங்கள் எல்லாம் என்ன சொல்ல நினைக்கலாம், கானா வினோத் தப்பு, கானா வினோத் பண்ணது தப்பு தானே, அவர் எது கை காமிச்சாரு அப்படின்ற மாதிரி டவுட் வரும். ஆக்சுவலாக கானா வினோத் மட்டும் கை காமிக்கல, நிறைய பேர் கை காமிச்சாங்க, நிறைய பேர் நிறுத்துனாங்க. ஆனால் திவாகர் கோவம் வருது வந்து கானா வினோத் மேலே தான். ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஆல்ரெடி ஒரு பெரிய பகை இருக்குது. ஸோ அப்படின்னும் போது கானா வினோத் வந்து அப்படி சொல்லியிருக்கவும் கூடாது திவாகரை. ஏன்னா ரெண்டு பேருக்கும் பிடிக்கல அப்படின்னும் போது கொஞ்சம் அமைதியாக இருந்திருக்கும். இவர் சொன்னதும் தப்பு. அதே மாதிரி திவாகர் சொன்னோன்னு எகிரிக்கிட்டு வந்தார் பார்த்தீங்களா, அதுவும் பெரிய தப்பு. ரெண்டு அதாவது திவாகர் வந்து இங்கே மட்டும் இல்லை, யார் என்ன பேசினாலும் சரி ஒன்னே எகிரிட்டு வராங்க. இந்த சண்டை நடந்துகிட்டு இருக்கும் போதே பாருங்களேன், அதாவது நீ யார் எங்க இருந்து வந்திருக்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு மாதிரி பேசும்போது, அது ஃபர்ஸ்ட் கானா வினோத் வந்து வார்த்தையை விட்டாரு. அதாவது வந்து இந்த மாதிரி அவர் வந்து ரொம்ப கீழ்த்தரமா பேசுற மாதிரி தான் ஒவ்வொன்றும் பேசிட்டு இருக்காரு. பைத்தியக்கார நாய் அப்படின்னு சொல்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தப்பு. எனக்கு தெரிஞ்சு கானா வினோத்துக்கு அதுக்கு ஒரு ரோஸ்ட் வந்து விஜய் சேதுபதி கிட்ட இருந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா எப்படி இஷ்டத்துக்குன்னு வார்த்தையை விட்டுறக்கூடாதுல்ல. இங்க வந்து திவாகரோட ஆக்ஷன் வந்து இரிட்டேட் தான் பண்ணுது. ஏன்னா திவாகர் வந்து அவர் வந்து எகிரிட்டு வராருல, யாரா இருந்தாலும் ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு கண்டிப்பா கோவம் வரும். அது வந்து தர்பீஸ் என்ன தான் வந்து பார்த்தீங்கன்னா எகிரிட்டு வந்ததுக்கு அப்புறம் நல்ல மாதிரி நடிச்சாலும் அந்த விஷயம் எகிரிட்டு வரும்போது இந்த ஆள் எதுக்கு இப்படி எகிரின்னு வரான், ஒரு அதாவது பிரச்சனை பெருசா இருந்து எகிரி வர்றது வேற, பிரச்சனை அப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கும், அப்பயே எகிரிட்டு வர்றது வந்து ரொம்ப தப்பான விஷயம். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை போயிட்டே இருக்கும்போது அரோரா வந்து இந்த மாதிரி சமாதானப்படுத்த வருவாங்க. இல்லை நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க அமைதியா இருங்க அப்படின்ற மாதிரி சமாதானப்படுத்த வருவாங்க. ஸோ அப்படின்னும் போது நீ யாரு எங்கிருந்து வந்திருக்க அப்படின்ற மாதிரி திவாகர் அந்த ஒரு வார்த்தையை விடுவாரு. உடனே அரோரா சொல்லுவாங்க, பாத்தீங்களா நீங்க இப்போ வார்த்தையை விடுறீங்க, நீங்க எதுக்கு இந்த மாதிரி பேசுறீங்க அப்படின்ற மாதிரி திவாகரை வந்து அரோரா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. உடனே அரோரா பிடிச்சி எகிர ஆரம்பிச்சிருவாரு. அதாவது நீங்க இந்த மாதிரி நல்லவங்க வேஷம்லாம் போடாதீங்க, நீங்க நல்லவங்களாம் ஆயிட மாட்டீங்க அப்படின்ற மாதிரி அரோரா போட்டு கிழிச்சாரு பார்த்தீங்களா. எனக்கு அங்கதான் ஒன்று தோணுச்சு. ஆக்சுவலாக திவாகரை நிறைய பேர் இன்னும் புரிஞ்சிக்கல. திவாகருக்கு சப்போர்ட் பண்ற வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா திவாகர் வந்து நல்லவன். திவாகர் வந்து யாராவது அவரை எதிர்த்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள வந்து வில்லனா தான் பார்ப்பாரு. ஸோ அது நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. அதாவது எப்படின்னா தெரிஞ்சு அவங்க அவங்க கிட்ட அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி, அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட கோவத்தில் ஆர்குமெண்ட் எதுவுமே வைக்க மாட்டாங்க. அவர் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பொத்தி பொத்தி பார்த்துக்கிறாங்க. எதுக்கு திவாகரை அந்த அளவுக்கு பேம்பர் பண்றீங்க?
சண்டை போடுங்க, எகிரின்னு வரட்டும், திருப்பி பேசுங்க. ஆனால் நீங்கள் வார்த்தையை விட்டா நீங்கள் மாட்டிப்பீங்க. திவாகர் பண்ணுற ஸ்ட்ராட்டஜி அதுதான். சண்டை போறாரு, எகிரின்னு வராரு. ஆனால் அந்த இடத்துல வார்த்தையை விட்டுறதுனால ஆப்போசிட்ல இருக்கவங்க மாட்டிக்கிறாங்க, அவர் தப்பிச்சுக்கிறாரு. இதுதான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாட்டி நடந்துட்டு இருக்கு. எனிவேஸ், ஆனால் இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கானா வினோத் மேலேயும் தப்பு இருக்குது, திவாகர் மேலேயும் தப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் கானா வினோத் பேசுனது ரொம்பவே தப்பு. இந்த மாதிரி பைத்தியக்கார நாய் அப்படின்னு சொன்னதெல்லாம் பெரிய தப்பு தான் வச்சுக்கோங்களேன். ஸோ இதுக்கப்புறம் அந்த சண்டை முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து இந்த பார்வதி இந்த ஆர்மி மேட்டர் வந்தாங்களே, ஆர்மி ஆஃபீஸர் நின்று இருந்தார் பார்த்தீங்களா. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பிரவீன்ராஜ் வந்து செக் பண்ணாரு, ஏதாவது மிஸ்ஸிங் பொருள் ஏதாவது இருக்கா அப்படின்ற மாதிரி. ஸோ செக் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல தான் இந்த ஆர்மி, அதாவது ஆர்மி மாதிரி நடத்த போறியா அப்படின்னு கேட்கறதுக்கு ஃபர்ஸ்ட் பிரவீன்ராஜ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழப்பி குழப்பி பேசுறாரு. அதாவது பிக் பாஸ் வீட்டு ஆர்மியா இருக்கும், எப்படி சொல்ல ஆர்மி கேம்ப் மாதிரி இருக்காது, பிக் பாஸ் வீட்டில் ஒரு ஆர்மி கேம்ப் ரூல்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னா பார்வதி திருப்பி கேட்கறாங்க, அது எப்படி ஆர்மியா இல்லை ஆர்மி கேம்ப் மாறியா அப்படின்னு கேட்டோன்னே திருப்பி அதை பேசி பேசி வாக்குவாதம் வந்து வாய மூடின்னு உட்காருன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்வதி திருப்பி கத்த ஆரம்பிச்சோன்னா அங்கே இருக்கிற எல்லாருக்கும் காது லிட்டரலாக வலிச்சுது. லைவ் பார்க்குற நம்மளுக்கே அப்படிதான் வலிச்சிருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டே இருந்தாங்க. ஒரு பக்கம் திவாகர் எழுந்து கிளம்பிட்டாரு. அது பிரவீன்ராஜ் வந்து கானா வினோத்துக்கும் திவாகருக்கும் சண்டை வந்தது இல்ல, அந்த சண்டையிலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணல, நீ அவருக்கு தான் சப்போர்ட் பண்ண, நீ பயாஸ்டா இருக்கு அப்படின்ற மாதிரி திவாகர் ஒரு பக்கம் எழுந்துட்டாரு. ஆக்சுவலாக இங்க ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும், திவாகரும் பார்வதி திருப்பி ஜாயிண்ட் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா எபிசோட் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மறந்துடுவானே அப்படின்ற மாதிரி ரெண்டு பேர் கை கொடுத்துட்டாங்களே, அங்கேயே பார்த்தீங்கன்னா முடிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் இந்த திவாகர் கானா வினோத் பிரச்சனையிலையும் பார்த்தீங்கன்னா பார்வதியை சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி திவாகர் வந்து கானா வினோத் திட்டினது வந்து தப்பு, அவர் எப்படி அந்த மாதிரி திட்டுவாரு, ஸோ திட்டினது ரொம்ப தப்பு, அவர் நிறுத்துறதுக்கு அவருக்கு அதிகாரமும் இல்லை, அவர் எதுக்கு ஸ்டாப்னு சொன்னார் திவாகர் பேசும்போது அப்படின்னு சொல்லிட்டு திவாகருக்கு சப்போர்ட் பண்ணி ஸ்டாண்ட் எடுத்ததுனால திவாகரும் பார்வதியும் பார்த்தீங்கன்னா திருப்பி ஃபுல்லாவே ஜாயின் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லணும். திருப்பி பழைய மாதிரி அந்த ஓஜி காம்போ திரும்பி வந்துருச்சு. இதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள கர கலவரங்கள் மட்டும்தான் அதிகமாக இருக்கும் அப்படின்றது கன்ஃபார்ம். ஏன்னா கொஞ்சம் கலவரங்கள் வந்து கம்மியாச்சுல, பார்வதி மட்டும் இண்டிவிஜுவலாக கலவரம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழைய மாதிரி திவாகரும் ஒவ்வொரு கலவரத்துலையும் வந்து ஜாயின் ஆயிடுவாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை சிம்பிளாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், திவாகர் ஆகட்டும் பார்வதி ஆகட்டும் ரெண்டு பேரோட கேரக்டரும் ஒன்று தான். அவங்களுக்கு ஆப்போசிட்டாக யார் கூட பழகின ஃப்ரெண்டாகவே இருந்தாலும் சரி, ஆப்போசிட்டாக ஒரு பாயிண்டை வச்சுட்டா அவங்கள வச்சு செதுக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. கானா வினோத் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான். முந்தா நேற்று வந்து ஒரு பாயிண்டை வச்சுட்டாரு, அதாவது பார்வதி கூட பழகிறதுனால தான் இந்த மாதிரி நாமினேஷனில் அஞ்சு ஓட்டு வந்துருச்சு அப்படின்ற மாதிரி வார்த்தையை விட்டாரு. நானும் கேட்டேன். ஸோ அந்த மாதிரி சொன்னதுனாலே என்ன ஆயிடுச்சு, பார்வதிக்கு வந்து அப்போதுலேருந்தே அவர் மேலே ஒரு காண்டு வந்துருச்சு. என்னடா இந்த ஆள் வந்து நம்மளுக்கு இப்படி ஆப்போசிட்டாக பேசுகிறான். அது மட்டும் இல்லாமல் இந்த கனிக்கும் கா இது பார்வதிக்கும் பிரச்சனை வந்ததுல அதில் கூட கனியக்கா வந்து கையில் வாங்க வந்தாங்க துணியை, ஆனால் நீ தான் கீழே வச்சுட்டு போயிட்ட அப்படின்ற மாதிரி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கனியக்காக்கு ஃபேவராக ஒரு பாயிண்ட்டை பேசிடுவாரு. ஸோ இந்த மேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு பயங்கரம் ஓடிக்கிட்டே இருந்திருக்கு போல. இன்னைக்கு கானா வினோத்தை மாட்டும் போது வச்சு செதுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் திவாகருக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்க இந்த கானா வினோத்துக்கு அகேன்ஸ்ட். அது வந்து கானா வினோத்துக்கு ஆகலை, அதாவது என்னடா இந்த பொண்ணு நம்மளுக்கு அகேன்ஸ்டாக மாறிடுச்சு அப்படின்ற மாதிரி. ஸோ இதுல இருந்து ரெண்டு பேர் கானா வினோத்துக்கும் பார்வதிக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் சண்டை அப்படியே கேரி ஆக ஆரம்பிச்சிச்சு. யோசிச்சு பாருங்களேன், எங்க இருந்து எங்க கிட்டத்தட்ட ஹாஃப் அன் அவர் எபிசோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சண்டை தான். கானா வினோத்துக்கும் பார்வதிக்கும் அந்த சண்டையும் அதே தான். இந்த மாதிரி அவர் வந்து இந்த மாதிரி பேசுறாரு, எனக்கு பேசும்போது எப்படி இருந்திருக்கும், நாமினேஷன் வந்தது நான் தான் காரணம், என் கூட பழகல் நான் தான் கமருதீன் வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே கானா வினோத் திருப்பி எகிர்னு வராரு. என்னை பத்தி பேசாத பேசாத பேசவே கூடாது நீ அப்படின்ற மாதிரி திருப்பி எகிர்னு வந்தோம். திருப்பி அங்க பார்வதி வந்து எகிர்னு போறாங்க. எனக்கு புரியவே இல்லை, பார்வதிக்கு மட்டும் எங்கிருந்தா இவ்வளோ பவர் வருது, எப்பட்றா இவ்வளோ நேரம் வந்து எல்லாரும் கூடயும் சண்டை போட முடியுது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. தொடர்ந்து சண்டை போடுறாங்க, போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதாவது நான் வந்து சண்டை போடுறதுலாம் சாதாரண விஷயம்ப்பா, அதுக்கு மட்டும் எனர்ஜி எங்கே தான் வரும்னு தெரியல. எனிவேஸ் இந்த சண்டை கானா வினோத் பார்வதி சண்டை, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திவாகர் கானா வினோத் சண்டை. ஸோ இந்த சண்டைங்களே பார்த்தீங்கன்னா ஆஃப் அன் அவர் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தாங்க டாஸ்க்குக்கே வராங்க. அந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் பார்வதி போனாங்கல்ல, அப்போ தான் எனக்கு ஒன்று தெரிஞ்சது, பார்வதிக்கு வாய் மட்டும்தான் வேற எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி. சண்டை போடுறதுல அவ்வளோ மும்முரமாக இருக்காங்களே, அந்த டாஸ்கில் போயிட்டு அது தோத்தது கூட ஓகேங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு கெமி வந்திருந்தா ஓரளவுக்கு நல்லா விளையாடி இருப்பாங்கன்னு தோணுது. செகண்டு பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா அந்த செகண்ட் ஸ்டேஜே கடைசி வரைக்கும் முடியாமல் நின்னாங்க பாருங்க. இதுக்கப்புறமாவது பார்வதி கொஞ்சம் வந்து வாயை கம்மி பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் கம்மி பண்ண மாட்டாங்க. வெளிலேருந்து உள்ளேருந்து வந்ததுக்கப்புறம் கூட நான் இவ்வளோ தூரம் பண்ணுவேன்னு எனக்கே தெரியல அப்படின்றாங்க. எது தோத்துட்டு ரெண்டாவது செகண்ட் ஸ்டேஜில் வந்து தோத்துட்டாங்க, அதுக்கு வந்து நான் இவ்வளோ தூரம் போகிறது எனக்கே அதுவே பெரிய விஷயம். ஏன் வேற யாருக்கா வாய்ப்பு கொடுத்துருக்கலாம்ல, ஒன்று டவுட்டாக இருக்குன்னா வேற யாருக்கா வாய்ப்பு கொடுத்துருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் பார்வதி அதில் தோத்தாலும் அதை எப்படி மேட்ச் பண்ணுறாங்க பாருங்களேன் வார்த்தையை வச்சு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த டாஸ்கில் பார்வதி இல்லாமல் மேபி சுபிக்ஷா அந்த மாதிரி யாராவது போயிருந்தா கொஞ்சம் ட்ரை பண்ணி ஜெயிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனிவேஸ் இந்த சண்டை இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் டாஸ்க் ஆரம்பிச்சது. இந்த டாஸ்க்ல வின் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிக் சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ் தான். ஸோ சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸுக்கு தான் பார்த்தீங்கன்னா அந்த ஆயிரம் பாயிண்ட். அதுலேயும் குறிப்பாக கானா வினோத் சூப்பர் விளாண்டாரு, டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சிட்டாரு. அவர் தான் அந்த ஸ்பீடு இனிஷியலாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ டக்குன்னு முடிச்சதுக்கானால தான் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீமே ரிலாக்ஸ்டாக இருந்தது. அதில் யாராவது கானா வினோத்லாம் சொதப்பிருந்தாங்கன்னா டீமும் பார்த்தீங்கன்னா சொதப்பிருக்கும். அவ்வளோ சீக்கிரமாக முடிச்சதுனால தான் கனிக்கும் டைம் கிடச்சிது. அது மாதிரி எஃப்ஜியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸ்டாக பண்ணார் அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. ஸோ இந்த ஜெயிச்ச பாயிண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பிக் பாஸ் கிளியராக சொல்லிட்டாரு, ஆயிரம் பாயிண்ட்டுக்கு நீங்கள் எடுக்கணும், அதுக்கு மேலே எடுத்தால் பிக் பாஸ் ஹவுஸ் தான் சூஸ் பண்ணும் அப்படின்ற மாதிரி. அப்போ இவனுக்கு என்ன பண்ணும், ஒம்பது செகண்ட் அதுவும் டைம் கொடுத்தாரு. ஒம்பது செகண்டுக்குள்ளே போயிட்டு அந்த ஆயிரம் பாயிண்ட்டுக்கு உள்ளதை மட்டும் எடுத்துட்டு வந்திருக்கணும்ல. அப்படி இல்லைனா அது கம்மியாக எடுத்துட்டு வந்தால் கூட பரவாயில்ல, உங்களுக்கான அதை மட்டும் எடுத்துட்டு வந்திருக்கணும். அதை விட்டுட்டு மொத்தமாக பொறுக்கிட்டு வந்துட்டானுங்க. பொறுக்கிட்டு அதிகமாக நீங்கள் வந்தீங்கன்னா அவனுங்களுக்கே தெரிஞ்சிருக்கணும் பிக் பாஸ் ஹவுஸ் தான் இப்போ வந்து ப்ரியாரிட்டி, அவங்க கிட்ட தான் பவர் இருக்கு, அவங்க தான் சூஸ் பண்ணுவாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியும்ல. ஸோ அப்போ அவங்களுக்கு தேவையான தான் எடுப்பாங்க. அதாவது ஜென்ரல் இது தான் எடுப்பாங்க. ஜென்ரல் எடுத்தால் எல்லாமே சாப்பிடலாம். சூப்பர் டிலக்ஸ்னா அவங்களுக்கு மட்டும்தான். ஸோ அவங்க கிட்ட பவர் இருக்கும்போது அவங்க எதுக்கு உங்களுக்கு கொடுக்கணும்? அது வந்து ஜென்ரலாக காமனாக அப்படி தான் யோசிக்கணும். உடனே சபரி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நீதி நியாயம் நேர்மை அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி மூஞ்ச வச்சுட்டு பண்ணிட்டு இருந்தார் பாருங்க. எனக்கு செம்ம கடுப்பாயிடுச்சு. டேய் நீலாம் ஏன்டா கேம் விளாட வர இந்த மாதிரி எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மனிதமானம் இது நீதி நேர்மை அது என்ன, அது ஒரு ஒரு மாதிரி கேமுங்க. அது ஒரு கேவலமான கேம், அக்லி கேம். எந்த ஒரு டாஸ்க்கையும் பார்த்தீங்கன்னா ஸ்பாயில் பண்ணுறவனுங்க இந்த மாதிரி ஆளுங்க சொல்கிறேன். ஏன்னா நீ ஆயிரம் பாயிண்ட்டுக்குள்ளே எடுத்துருக்கணும், அதுதான் உன் வேலை. ஆயிரம் பாயிண்ட்டுக்குள்ளே எடுக்க முடியலையா மூடின்னு போயிடணும். ஆயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே எடுத்துட்டு வரான், இவங்க கிட்ட பவர் வந்துருமா. அப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பதுக்கு தான் இப்போ சூப்பர் டீலக்ஸ்க்கு எடுத்துறீங்களா, அதில் வேற இது வேற. முந்நூற்றம்பதுக்கு எடுத்ததே அவனுக்கு தப்பு. ஏன்டா முந்நூற்றம்பதுக்கு அவனுக்கு எடுத்து கொடுத்தீங்க? மொத்தமாக உங்ககிட்ட பவர் வந்துச்சுல, அப்போ நீங்கள் பிக் பாஸ் ஹவுஸுக்கு தானே மொத்தமாக, பிக் பாஸ் ஹவுஸ் மீன்ஸ் ஜென் எல்லாருக்குமே அது சூப்பர் டீலக்ஸும் சாப்பிடலாம். ஸோ அப்படின்னும் போது ஜென்ரல் இது தானே நீங்கள் எடுத்துருக்கணும். அதை நீங்கள் எடுக்காம விட்டது இவனுங்க தப்பு. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் காரி துப்புனார்ல, இதுக்கப்புறமா உங்களுக்கு புத்தி வராது. ஏன்னா சபரி மாதிரி ஆளுங்க அவர் எதுக்காக திட்டுறாருன்னு அவங்களுக்கு புரியல. அவர் சொல்றாருல இண்டிவிஜுவலாக ஆடணும் இண்டிவிஜுவலாக ஆடணும், இந்த மாதிரி டீம் கேமாக ஆடாதீங்கடா அப்படின்ற மாதிரி சொல்றாருல, அது இப்போ வரைக்கும் அவங்களுக்கு புரியவே இல்லை. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல முடிவு வந்து ஒருத்தர் ஒருத்தர் டிஸ்கஸ் பண்ணி எடுக்கக்கூடாது. இங்கே பவர் வந்துருச்சா நான் தான் அங்கே அந்த கேமை பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும். ஆனால் கேம்னா அப்படிதான். நெக்ஸ்ட் டைம் அந்த ஆயிரம் பாயிண்ட் கொடுத்து அந்த ஆயிரம் பாயிண்ட்டுக்குள்ளே போய் எடுக்கணும் அப்படின்ற ஒரு புத்தி இருக்கணும். ஸோ அது வந்து ஒரு தடவை பட்டா தான் தெரியும். இந்த வாட்டி என்ன பண்ணிருக்கணும், ஸோ பிக் பாஸ் ஹவுஸில் மொத்தமாக என்ன பண்ணோம், ஆயிரம் பாயிண்ட்டுக்கு நீ வந்து எடுத்தது உன் தப்பு, ஸோ நான் ஆயிரம் பாயிண்ட்டுக்கு பிக் பாஸ் அதாவது ஜென்ரல் இதை மட்டும் தான் எடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சூஸ் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வலிச்சிருக்கும்ல. ஸோ வலிச்சாதான் நெக்ஸ்ட் டைம் எடு, அதை தான் பிக் பாஸ் எதிர்பார்க்குறாரு. ஆனால் இவனுங்கிட்ட இருந்து அது வராது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எனிவேஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் அந்த பிரவீன்ராஜ் இருக்கார்ல, அவருக்கும் வியானாக்கும் இந்த மாதிரி வருது, இந்த மாதிரி மூஞ்ச காமிக்கிறீங்க நீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த இடத்துல பிரவீன்ராஜ் மூஞ்ச காமிக்கிறார் எல்லாருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா, ஆமாம் அப்படி தான் காமிக்கிறார். ஏன்னா ஒரு ஆர்மி ஆஃபீஸர்ல, ஆர்மி ஆஃபீஸர்னா அப்படி தான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்கன்னு நினப்பு. எனக்கு புரியல பிரவீன்ராஜ் உனக்கு அவ்வளோ ஆப்படிச்சு நீ ஒன்றும் திருந்தலை பத்தியா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அவர் ஃபேவரிசம் சில இடத்துல பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா ஃபேவரிசம் பண்ணிட்டாரு. கனிக்கு அந்த பாஸ் கொடுத்ததே ஃபேவரிசம் தான். ஸோ அவர் வந்து ஃபேவரிசம் இருக்கு, இல்லைன்னு நான் சொல்ல, ஃபேவர் பண்ணுறாரு, நிறைய பேருக்கு வந்து ஃபேவர் பண்ணுறாரு இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த இடத்துல இந்த மூஞ்ச காமிக்கிறது இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இல்லை. ஏன்னா அது வேணா சொல்கிறது உண்மைதான். எப்படின்னா அது வந்து ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, நான் சொல்கிறத நீ கேட்கணும், அடிபணிஞ்சு இருக்கணும் அப்படின்ற மாதிரி அது ரியாக்ஷன். அவர் அதிகமாக வாய்ஸ் அவுட் பண்ணுறது பிரச்சனை இல்லை, அந்த ரியாக்ஷனே ஒரு மாதிரி மோசமாக இருக்கும். அதாவது ஏய் அமைதி, அது ஒரு மாதிரி ரியாக்ஷன், அது எப்படின்னு சொல்கிறதுனே தெரியலங்க. அது பிரவீன்ராஜ் பண்ணும்போது நீங்கள் நோட் பண்ணி பாருங்க, அது வேணா அந்தளவு கோவப்படுறது காரணம் அதுக்கு ஒரு வேலிட் பாயிண்ட் இருக்குது. அந்த அளவு அந்த மாதிரி யாரையும் ட்ரீட் பண்ணக்கூடாது. நீ கேப்டன் ஆகிட்ட, தலை ஆகிட்ட, பிக் பாஸ் ஆர்மி கேம்ப் ஆகிட்ட ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டா உண்மையிலே பார்த்தீங்கன்னா இவர் ஆர்மி ஜென்ரல்னு நினப்பு மனசில், அதே மாதிரியே பிஹேவ் பண்ணுறது, அதே மாதிரியே நிற்கிறது. அந்த பிக் பாஸ் அந்த ஆள் தான் ஏற்றி வர்றாருனா ஏன்டா இப்படி ஆடுற அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. வீக்கெண்டான அடி வாங்குறது நீ தான்டா, வேணா இந்த பாயிண்ட் போட்டு கொடுத்துரும் கண்டிப்பாக. விஜய் பார்வதி அதுக்கு முட்டு கொடுக்கும். ஏன்னா இந்த மாதிரி அவரு அவங்ககிட்டயும் எதிர்த்து பேசியிருக்கல, வாயை மூடிட்டு உட்காரு அப்படின்ற மாதிரி சொன்னார்ல, அதை ஒரு பாயிண்ட் எடுத்து பேசுவாங்க. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா மற்ற எல்லாம் மறந்துடுவாங்க. ஆக்சுவலாக பிரவீன்ராஜ் கேப்டன்சி பயாஸ்டா இருந்தது அப்படின்ற மாதிரி திவாகர் பேசுவார். பிரவீன்ராஜ் கேப்டன்சியில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆணவத்தில் ஆடினாரு அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேர் பேசுவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஆர்மி ஆஃபீஸர் பிரவீன்ராஜுக்கு தான் பெரிய ஆப்பு வீக்கெண்ட்ல காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கான எபிசோடு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நிறைய பார்த்தீங்கன்னா இந்த திவாகர், கானா வினோத், விஜய் பார்வதி இந்த மாதிரி சண்டை தான் போயிட்டு இருந்தது. முக்கியமான ஒரு மேட்டர் மறந்துட்டு பாருங்க, இந்த கமருதீன் இருக்கார்ல, கமருதீன் மேல பார்வதி ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்களே, அது வந்து எப்படி சொல்றது, அது வந்து கமருதீன் அப்படி பண்றாருன்னு கேட்டீங்கன்னா அப்படி தான் பண்றாரு, இல்லைன்னு சொல்ல, அதை தொட்டு தொட்டு தான் பேசுறாரு, எல்லாம் வைக்கிறாரு, கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக தான் தொடுறாரு, இல்லைன்னு சொல்ல. அது வந்து பார்வதி ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியுமான்னு கேட்டால் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியும். ஸ்ட்ரிக்டா அவ்வளோதான்டா, உங்ககிட்ட இருந்து ஒரு டிஸ்டன்ஸ்டா, இவ்வளோ பண்றாருன்னு தெரியுதுல, தொட்டு பேசுறான்னு தெரியுது, உனக்கு பிடிக்கலன்னு தெரியுது, அவங்ககிட்ட வந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி திருப்பி அவங்க கூட போய் ஏன் உரசிக்கிற, அதெல்லாம் என்ன என்ன இதுவாக இருக்குது எனக்கு புரியலையே, உனக்கு பிடிக்கல அப்படின்னும் போது திருப்பி அது ஏன் பண்ணுற அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குங்க. இங்கே நாங்கள் கமருதீனா தப்பு தான் பண்ணுறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்வதி பண்ணுறதும் தப்பு தான் அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. ஆக்சுவலாக இப்போ வந்து திவாகர் கிட்ட எல்லாத்தையும் முறையிட்டு இருக்காங்க. அவனே அவரும் வந்து ஆமா ஆமா அவன் அப்படிப்பட்ட பிஹேவியர் தான் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லிட்டு இருக்காரு. இந்த ரெண்டு காம்போ சேர்ந்தா திருப்பி இந்த மாதிரி உட்காந்து பேசும் அப்படின்றது தெரியும். ஆனால் அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, கமருதீன் கிட்டே அது டேரெக்டாக பேசி அதை முடிச்சு விட்டுலாம், இதுக்கப்புறம் நீ என் பக்கத்தில் வந்தால் உட்காராத, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு மாதிரி முடிச்சு விட்டுலாம். இவங்க பேசுகிறாங்க, ஆனால் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து திவாகர் கிட்ட பேசுகிற மாதிரி பார்த்தீங்கன்னா தொட்டு பேசுறது அதெல்லாம் வந்து பேசல. நமக்குள்ள ஒரு இது இருக்கணும், பவுண்டரி இருக்கணும் அப்படி தான் பேசுகிறாங்களே தவிர இந்த மாதிரி ஓப்பனாக பேசிடலாம். இவர்கிட்ட வந்து இந்த மாதிரி பேச பின்னாடி பேசுறதுக்கு முன்னாடி வந்து ஓப்பனாக எல்லாத்தையும் பேசி ஒரு கரெக்டான ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது என்ன பொறுத்த வரைக்கும் நல்லது. அப்படி இல்லைன்னா பார்வதி ஏதாவது திவாக இது கமருதீனுக்கு ரெட் கார்டு கொடுத்துருவாங்களோ என்னன்னு தோணுதுங்க. ஏன்னா இந்த மாதிரியே பேசிட்டு இருக்காங்கன்னா மேபி ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைச்சா கொடுத்துருவாங்கன்னு தோணுது. ஏன்னா அவங்கள பொறுத்தவரைக்கும் எல்லாமே கேம் தான்றாங்க. அவங்க கூட பேசுறது கேம் தான், இவன் கூட பேசுறது கேம் தான், எல்லாமே கேம் தான்றாங்க. ஆனால் அந்த கேம் அவ்வளோ நல்லா இல்லை, ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எனிவேஸ் வைல்ட் கார்டு என்ட்ரிலாம் உள்ள வராங்க, பார்க்கலாம் அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.